பத்து நாள் நான் ஒம்பது நாள் தான் சார் நடித்தேன் பத்து நாளைக்கு பேமெண்ட்டை போட்டு விட்டாரு அவருக்கு தெரியாது முருகேசன் சாருக்கும் தெரியாது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்காங்க வீட்டுக்கே கூட்டின்னு வந்து இவங்க தான் என்னோடய கேர்ள் இவங்க தான் பாய் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து பாஸ் விட்டுன்னு நான் பதட்டமாயிட்டேன் வாங்கோ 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 சூரரி போட்டு விட்டுட்டாங்க நான் சொல்லிட்டேன் சார் நான் अदर ಲ್ಯಾங்குவேஜ் என்ன நான் சக்சஸ்ஃபுல்லா டிராவல் பண்ணுது அது அது எப்பமே மானே தேனி பொன்மானி போட்டுக்கறதானே விடுங்க அனைவருக்கும் வணக்கம் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் ஊடக தோழர் தோழமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் படத்தை பத்தி பேசுங்க சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா தெரியல ஆவும் இல்ல ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஆதலால் காதல் செய்வீர் மேனேஜர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குன்னு வந்து அங்கே வந்து உட்காந்துருந்தேன் அவங்க ஆஃபீஸில் வளசரவாக்கம்ல இருந்து தப்போ நீங்கள் வந்தீங்க அப்படியே யோசிச்சிட்டே யூஷுவல் உங்கள் பாணியில் வந்தீங்க வந்துட்டு எங்கிட்ட முதலே அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்னார் என்ன கேரக்டருங்கன்னு கேட்டேன் துளசி மேம் கேரக்டர் ஆக்சுவலா திருச்சி ஓடிட்டீங்க இல்லை நான் அதான் உங்கள்கிட்ட சொன்னேன் சார் நான் மதுர் கேரக்டர் பண்ணுறதுல ஓகே பாய் அப்படின்னு போயிட்டீங்க என்னது அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் டைம்ல என்னடா பேங்க் பேலன்ஸை பார்த்துட்டே இருந்தேன் என்ன ஒன்றுமே வரலையே அப்படின்னு கடைசியில் பார்த்தா ஈஸ்வரன் கூப்பிட்டு உங்களுக்கு அது ஞாபகம் இல்ல எனக்கு ஞாபகம் இல்லாத கூப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அதுல ஒரு சமையான கேரக்டர் கொடுத்தீங்க ஐ திங்க் அப்புறம் வந்து அஸ் அஸ்பெஷல் மாதிரியும் நானும் வந்து உங்களுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்கும் எனக்கு கால் பண்ணி ஒரு கேர சுசீந்திரன் சார் அப்படின்னாங்க ஓகே நான் வந்துடுறேன் நினைக்கிறேன் மீனாட்சி அவங்களுக்கு வந்து நான் அம்மாவாக பண்ணியிருக்கேன் ஸோ பிரபு சார் காம்பினேஷனில் கோபிநாத் அவர்களுடைய அண்ணன் அந்த நாங்கள் பேரும் அப்பா அம்மாவாக பண்ணியிருக்கோம் ரொம்ப சூப்பரான விஷயம் சார் என்னென்னா எனக்கு வந்து சாரோடைய நடிக்கிறது வந்து யூனிட்டே ரொம்ப இனிமையாக இருக்கும் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் சார் ஆறரை மணிக்கு எதுக்கு சார் ஃபஸ்ட் ஷார்ட் வைக்கிறீங்க அந்த சன்லைட் இருக்குதுங்களே அந்த சன்லைட்டில் உங்களை அழகாக காமிக்கிறதுக்காகத்தான் நானும் கேமராமேனு கஷ்டப்படுறோம் இல்லை உண்மையிலேயுமே கேமராமேன் சரி நான் சொல்லணும் ஏன்னா இன்றைக்கி சார் நல்லா பாருங்கள் நான் மேக்கப் போடாமல் வந்திருக்கேன் வெறும் பவுடர் பேட் மட்டும் ஏன்னா போட்டு எனவே இன்னும் பிரயோஜனமே கிடையாது அழிச்சு விட்ருவார் அதனால அவர் வந்து ரொம்ப நேச்சுரலாக தான் நான் எல்லாேருமே நாங்கள் பண்ணியிருக்கோம் சுசி சாரோட வந்து ரொம்ப இனிமையான அனுபவம் இதுலேருந்தே தெரியும் அவர் வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக இருந்தது சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது அந்த கதையை வந்து நீங்கள் சொல்கிற விதம் அதுலேயே நமக்கு வந்து உள்வாங்கிடுவோம் அவர் நீங்கள் வந்து இப்போ அந்த டெரராக மிரட்டுற மாதிரிலாம் அதில் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது சிரிச்சுட்டே இருப்பார்

நான் வந்து பல பேசியிருக்கேன் இந்த மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும் பேமெண்ட் வரல பேமெண்ட் வரல நான் பேசிகிட்டே இருப்பேன் பத்து நாள் நான் ஒம்பது நாள் தான் சார் நடித்தேன் பத்து நாளைக்கு பேமெண்ட்டை போட்டு விட்டார் அவருக்கு தெரியாது முருகேசன் சாருக்கும் தெரியாது அதுக்கப்புறம் நான் சொல்றேன் சார் நீங்கள் எல்லாம் கொடுத்துட்டீங்க அட்வான்ஸ் ஒன்று கொடுத்தீங்க இருக்கா ஓ இல்லை சரி அதை வேணால் அனுப்பிச்சி விடுங்க அப்புறம் ஒரு வாரம் அவரே மறந்துட்டாரு அப்புறம் திருப்பி நான் அவருக்கு முருகேசன் சாருக்கு ரிமைண்ட் பண்றேன் சார் ஒரு பேமெண்ட் இருக்கு சார் ஆ அதை போட்டு விட்டுருங்க அப்படின்னாரு ஹலோ சார் வணக்கம் சாமானியன் படத்தை நான் பண்ணுறீங்க அப்புறம் ஹீரோ வந்து ஃபஸ்ட்டு ஒரே ஒரு சீனோட அவரோட நடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் அவர்கிட்ட ஒரு நர்வஸ்னஸாக அவர் இருக்காரோ அப்படின்னு நினச்சேன் அப்புறம் அதான் தெரிஞ்சுது அவர் கொஞ்சம் ஷை டைப் அதுதான் அப்புறம் அதுக்கு பார்த்தி இல்லையா அதுக்கப்புறம் புரிஞ்சுது அவர் அந்த மாதிரி ஷை டைப்பே கிடையாது எல்லாரோடையும் ரொம்ப சகஜமாக ப பழகினார் ப்ளஸ் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க ரொம்ப கேமராவுக்கு வந்து ரொம்ப கேமரா ஃப்ரெண்ட்லி அண்ட் ஹீ பிகேம் வெரி வெரி கம்ஃபர்டபுள் வித் த கேமரா த்ரூ த அஃப்கோர்ஸ் என் பொண்ணாக நடிச்சவங்க அண்ட் ஷீ இஸ் அ வெரி இன்டெலிஜென்ட் அண்ட் ஹார்ட் ஒர்க்கிங் ஆக்டர் உண்மையாக டூ கே கெட் அப்படிங்கிறதுக்கு அவங்க தான் இது அவங்க அவங்களோட எய்ம் என்ன அப்படின்னு நாங்கள் கேட்டோம் சார் தான் கேட்பார் என்னம்மா ஓகே மேலும் மேலும் நீங்க வளரணும் ஓகே அதை சொல்லுறதா இல்லை இன்னைக்கு ரொம்ப தெளிவாக இருக்காங்க டூ கே லவ் ஸ்டோரிங்கிறதுல நான் வந்து நம்மளாம் நான் எயிட்டி கிட்ஸ் சார் நான் எயிட்டியில் எக்ஸாக்ட்லி எயிட்டியில் பான் நம்மளாம் வந்து கிரீட்டிங் கார்டெலாம் கொடுத்து அந்த மாதிரி தான் லவ் பண்ணியிருப்போம் அப்புறம் நம்ம வந்து ஃபோன் பண்ணால் அந்த சைடில் வந்து அவங்க அம்மா அப்பா யாராவது எடுத்துருவாங்க அது அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்கோம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தெளிவா இருக்காங்க வீட்டுக்கே கூட்டின்னு வந்து இவங்க தான் என்னோட கேர்ள் ஃபிரண்ட் இவங்கதான் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து நான் போறாங்க இல்ல அது வந்து அவங்களுடைய தெளிவை வந்து காட்டுது ஒரு வகையில என்னன்னா இதை நம்ம ஜட்ஜ் பண்ணவே இல்லைன்னா நான் என்ன சொல்றேன்னா அவங்க வந்து நோ வாட் வாட் டு டு நாட் அவங்க வந்து அவங்களோட ப்ராக்டிக்கலாக பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுல தெளிவா இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த தெளிவு என்னோட ஜென்ரேஷனில் இல்லை அதுவும் வெரி வெரி சேட் ஸோ அந்த லவ் ஸ்டோரியை வந்து நீங்கள் எவ்வளோ பிரீஸியான ஒரு என்டர்டெய்னராக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இல்ல நீங்கள் கடைசியாக சொன்ன அந்த ஒரு அழுத்தமான ஒரு விஷயம் இருக்குது இல்லை ஆதலால் காதல் செய்விகிட்டு இருந்த மாதிரி ஒரு மெச்சூர் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லிடாதீங்க சொல்ல மாட்டேங்குது அந்த மாதிரி வந்து ஒரு அழுத்தமான ஒரு புரிதல் இருக்கு ரிலேஷன்ஷிப்ஸை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கிட்ஸு பார்வையில் அந்த புரிதல் வந்து வரும் ஐ திங்க் தட் வில் கனெக்ட் வித் ஆடியன்ஸ் த லாட் Right. Thank you. Thank you, madam. Thank you so much.